வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கமெண்டில் ஓனருக்கு என்னாச்சு, அவருக்கு ஏதாவது பிரச்சனையா, ஏதாவது நோயா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கீங்க. எந்த நோயும் கிடையாதுங்க. ஃப்யூச்சரில் எந்த நோயும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக உடம்பை வந்து குறைச்சிருக்கேங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு கிலோ குறைச்சிருக்காங்க. நான் மட்டும் கிடையாதுங்க, வீட்டில் எங்கள் அம்மாவும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு கிலோ குறைச்சிருக்காங்க. இது இன்னைக்கு கிடையாதுங்க, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே முப்பது வயசை தாண்டோன்னே உடம்பை குறைக்கணும்னு சொல்லி முடிவு எடுத்திருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷத்தை கடந்து வந்துட்டாங்க. இப்போ அதற்கான சூழல் ஏற்பட்டதால் உடம்பை குறைச்சிட்டாங்க. ரொம்ப சிரமப்பட்டு காலையில் ஒரு அரை மணி நேரம் ரன்னிங் ஓடுவேன், ஒரு மணி நேரம் உடற்பயிற்சி செய்வேன். இதெல்லாம் பண்ணி உடம்ப ஃபிட்டாக்கிட்டியான்னு ஒரு ஆள் கூட கேட்கல. எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஏதாவது பிரச்சனையா, ஏதாவது நோயா அந்த மாதிரி தான் கேட்குறாங்க. ஸோ அப்படி கிடையாதுங்க. உடம்பு இப்போதாங்க நான் நல்லா இருக்கிறதா உணர்றேன். அதாவது பார்த்தீங்கன்னா நமக்கு பெரிய அளவில் வந்து கோழி பண்ணையில் வேலை கிடையாதுங்க. அதாவது உடம்புக்கு வந்து பெருசாக வேலை கிடையாது, கோழி பண்ணையிலும் சரி, நம்ம இப்போ சேனல்லையும் சரி. ஸோ அதனால் உடம்புக்கு வேலை இல்லைன்னா நம்ம உடம்பு வந்து கரெக்டான முறையில் வச்சுக்கணுங்க. அதாவது குறைவாக சாப்பிட்டுக்கணும், அதை சத்துள்ளதாக சாப்பிட்டுக்கணும், அவ்வளோதான். உடம்புக்கு வேலை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கொஞ்சம் உடம்ப வச்சுக்கிறது நல்லது தாங்க. ஸோ அந்த கான்செப்ட் தான், வேற ஒன்றும் இல்லை. இப்போதைக்கு என் உடம்புக்கு வேலை இல்லை அப்படிங்கும்போது நான் என்ன கொஞ்சம் ஃபிட் ஆக்கிட்டேன். இப்போ தான் என்னால் வந்து குனிஞ்சு நிமிர்ந்து நல்லபடியாக வேலை செய்ய முடியுதுங்க. பையனோட ஓடி பிடிச்சி விளையாட முடியுது. ஸோ அந்த மாதிரி உடம்பு இருந்துச்சுன்னா என்னென்ன பிரச்சனை வரும்னு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். நீ ஆல்ரெடி ஒல்லியாக தானடா இருந்தால் உனக்கு என்னடா பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. என்னுடைய உயரம் பார்த்தீங்கன்னா அஞ்சே முக்கால் அடி. ஸோ என்னுடைய உயரத்துக்கு ஒரு வேளை உங்களுக்கு அந்த உடம்பு தெரியாமல் இருந்திருக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் இப்போ உடம்பு குறைஞ்சதுக்கப்புறம் ரொம்ப நல்லாவே இருக்குங்க. இப்போ தாங்க என்னால் ஒரு நார்மலான, அதாவது காலேஜ் படிக்கிற டைமில் எப்படி இருந்தனோ அந்த மாதிரி உடம்பு வந்து அவ்வளோ ஆக்டிவாக இருக்கிறத உணர முடியுதுங்க. ஸோ அதனால் உங்களுக்கு ஒரு சின்ன அட்வைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முப்பது வயசை கடந்துட்டிங்கன்னா உங்களுடைய வேலைக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி உடம்பு வச்சுக்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா ஃபியூச்சர் அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம உணவு முறைகள் நிறைய மாறிடுச்சு. ஸோ இப்போவே நீங்கள் உங்கள் உங்களை நீங்களே கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரது ரொம்ப நல்லதுங்க. இந்த உடம்பு தாங்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா இப்போ தான் கொஞ்சம் ஃபிட்டாக ட்ரெஸ்ஸு போட முடியுது, நல்லபடியாக வந்து உடம்பை கொஞ்சம் ஆக்டிவாக வச்சுக்க முடியுது. எல்லாத்தையோட முக்கியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ தான் என்னோட ஒய்ஃப் வந்து எனக்கு ஏற்ற மாதிரி நீ மேட்சிங்காக இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் பயப்படுற மாதிரி எனக்கு எதுவும் கிடையாதுங்க. நான் ரொம்ப நல்லாவே இருக்கேன், உடம்பை குறைச்சிருக்கேன், அவ்வளோதான். அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சோர்வாக தெரியும். ஏன்னா கிட்டத்தட்ட இவ்வளோ வெயிட் இருந்துட்டு திடீர்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு கிலோ குறைக்கும் போது கண்டிப்பாக உடம்பு வந்து கொஞ்சம் சோர்வு கொடுக்குங்க. இப்போ அதுலேருந்து நான் கொஞ்சம் மீண்டு வந்துட்டேங்க. இப்போ கடைசியாக ஒரு ஒரு பத்து நாளாக பார்த்தீங்கன்னா பயங்கர ஆக்டிவ் ஆயிடுச்சுங்க உடம்பு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னுடைய உடம்பை இப்படியே தான் நான் கண்ட்ரோல் பண்ண போகிறேன். ஏன்னா உடம்பை ஏற்றுறது ரொம்ப ஈஸிங்க, அதை குறைக்கிறதாங்க ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால் தயவு செஞ்சு பார்த்தீங்கன்னா உடம்பு அதிகமாக இருக்கிறவங்க கொஞ்சம் உடம்பை குறைச்சிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா இது இன்னைக்கு கிடையாதுங்க, ஃப்யூச்சருக்காக இந்த விஷயத்த நான் சொல்கிறேன். நன்றி.